வானத்தையும் பூமியையும் உண்டாக்கினவரே உமக்கு ஸ்தோத்திரம். சர்வ லோகத்துக்கும் ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம். கிருபையின் தேவனே உமக்கு ஸ்தோத்திரம். அதிசயமானவரே உமக்கு ஸ்தோத்திரம். வல்லமையின் தேவனே உமக்கு ஸ்தோத்திரம். என் மீட்பரே உமக்கு ஸ்தோத்திரம். என் சகாயரே உமக்கு ஸ்தோத்திரம். சகாயம் செய்யும் கேடகமே உமக்கு ஸ்தோத்திரம். இரட்சகராகிய தேவனே உமக்கு ஸ்தோத்திரம். இரட்சிப்பின் அதிபதியே உமக்கு ஸ்தோத்திரம். இரட்சணிய கொம்பே உமக்கு ஸ்தோத்திரம். என் முகத்துக்கு இரட்சிப்பாய் இருக்கிற தேவனே உமக்கு ஸ்தோத்திரம். பிசாசின் தலையை நசுக்கினவரே உமக்கு ஸ்தோத்திரம். உலகத்தை ஜெயித்தவரே உமக்கு ஸ்தோத்திரம். மாம்சமான யாவருக்கும் கர்த்தரே உமக்கு ஸ்தோத்திரம். மகத்துவமான ராஜாவே உமக்கு ஸ்தோத்திரம். எல்ஷடாய் சர்வ வல்லமை உள்ளவரே உமக்கு ஸ்தோத்திரம். என் கேடகமானவரே உமக்கு ஸ்தோத்திரம். இருளின் அதிகாரத்திலிருந்து விடுதலை ஆக்குபவரே உமக்கு ஸ்தோத்திரம். என் இருளை வெளிச்சமாக்குபவரே உமக்கு ஸ்தோத்திரம். பிசாசின் தந்திரங்களோடு எதிர்த்து நிற்க சர்வாயுதங்களை கொண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம். என் ஆத்துமாவை பாதாளத்திலிருந்து ஏற பண்ணினவரே உமக்கு ஸ்தோத்திரம். குழியில் இறங்காதபடி உயிரோடே காப்பவரே உமக்கு ஸ்தோத்திரம். என் பிராணனை அழிவுக்கு விலக்கி மீட்டவரே உமக்கு ஸ்தோத்திரம். கிருபையினாலும் இரக்கங்களினாலும் முடிசூட்டுபவரே உமக்கு ஸ்தோத்திரம். விடுதலையின் ஆவியானவரே உமக்கு ஸ்தோத்திரம். கட்டுகளை அறுப்பவரே உமக்கு ஸ்தோத்திரம். நுகங்களை முறிப்பவரே உமக்கு ஸ்தோத்திரம். என் ஆத்துமாவை பாதாளத்தில் விடமாட்டீர் என்ற வார்த்தைக்காக ஸ்தோத்திரம். பிசாசின் வல்லமையினால் கட்டப்பட்டிருந்தவர்களை விடுவித்தவரே உமக்கு ஸ்தோத்திரம். சாத்தானை கால்களின் கீழே நசுக்கி போடுபவரே உமக்கு ஸ்தோத்திரம். பிசாசின் கண்ணிக்கு நீங்கலாக்குபவரே உமக்கு ஸ்தோத்திரம். பிசாசினுடைய கிரியைகளை அழிக்கும்படிக்கு வெளிப்பட்டவரே உமக்கு ஸ்தோத்திரம். மகிமையாய் வெற்றி சிறந்தவரே உமக்கு ஸ்தோத்திரம். நான் உன்மேல் இருக்கிற நுகத்தை முறித்து உன் கட்டுகளை அறுப்பேன் என்ற வார்த்தைக்காக ஸ்தோத்திரம். கட்டுண்டவர்களை புறக்கணியாதவரே உமக்கு ஸ்தோத்திரம். கட்டுண்டவர்களின் பெருமூச்சை கேட்கிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். கட்டுண்டவர்களை விடுவிக்கிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். என்னை கைதூக்கி எடுத்தவரே உமக்கு ஸ்தோத்திரம். பயங்கரமான குழியினின்று என்னை தூக்கி விடுகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம்.
என் ஆத்துமாவை தாழ்ந்த பாதாளத்திற்கு தப்புவித்தவரே உமக்கு ஸ்தோத்திரம். என் ஆத்துமாவை மரணத்திற்கு தப்புவித்தவரே உமக்கு ஸ்தோத்திரம். என் பிராணனை அழிவுக்கு விலக்கி மீட்டவரே உமக்கு ஸ்தோத்திரம். எங்கள் நுகத்தடியை முறித்தவரே உமக்கு ஸ்தோத்திரம். சத்ருவின் சகல வல்லமையையும் மேற்கொள்ள அதிகாரம் கொடுத்தவரே உமக்கு ஸ்தோத்திரம். ரட்சிக்கும் உமது வலது கரத்திற்காக உமக்கு ஸ்தோத்திரம். இனி தீங்கை காணாதிருப்பாய் என்றவரே உமக்கு ஸ்தோத்திரம். உனக்கு பாக்கியமும் நன்மையும் உண்டாயிருக்கும் என்றவரே உமக்கு ஸ்தோத்திரம். நாங்கள் நிர்மூலமாகாமல் இருப்பது உம்முடைய கிருபையே, அதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். உபத்திரவப்பட்டவனுடைய உபத்திரவத்தை அற்பமாக எண்ணாமலும் அருவருக்காமலும் இருப்பவரே உமக்கு ஸ்தோத்திரம். உபத்திரவப்பட்டவனுக்கு உம்முடைய முகத்தை மறைக்காதவரே உமக்கு ஸ்தோத்திரம். பிசாசின் வல்லமையிலிருந்து மீட்டு தமக்கு பரிசுத்த ஜனமாக நிலைப்படுத்துபவரே உமக்கு ஸ்தோத்திரம். பிசாசின் வல்லமையிலிருந்து ரட்சித்து ஆத்துமாவை காப்பவரே உமக்கு ஸ்தோத்திரம். பிசாசு பிடித்திருந்த ஊமையான மனுஷனை பிசாசின் பிடியிலிருந்து மீட்டு பேச வைத்தவரே உமக்கு ஸ்தோத்திரம். பதினெட்டு வருடமாய் சாத்தானின் கட்டினால் கட்டப்பட்டு நிமிர முடியாமல் இருந்த ஸ்திரீயை குணப்படுத்தினவரே உமக்கு ஸ்தோத்திரம். லேகியோனாகிய பிசாசுகள் பிடித்தவனை புத்தி தெளிய பண்ணினவரே உமக்கு ஸ்தோத்திரம். கப்பர்நகூமில் ஜெப ஆலயத்தில் அசுத்த ஆவியுள்ள ஒரு மனுஷனை விடுதலை ஆக்கினவரே உமக்கு ஸ்தோத்திரம். பிசாசு பிடித்திருந்த ஊமையான மனுஷனை விடுதலை ஆக்கினவரே உமக்கு ஸ்தோத்திரம். பிசாசு பிடித்திருந்த குருடும் ஊமையுமானவனை சொஸ்தமாக்கி பேசவும் காணவும் செய்தவரே உமக்கு ஸ்தோத்திரம். சந்திர ரோகியாய் கொடிய வேதனைப்பட்ட இளைஞனிடம் இருந்த பிசாசை அதட்டி அவனை சொஸ்தமாக்கினவரே உமக்கு ஸ்தோத்திரம். பிசாசினால் கொடிய வேதனைப்பட்ட கானானிய ஸ்திரீயின் மகளை விடுதலை ஆக்கினவரே உமக்கு ஸ்தோத்திரம். பிசாசுக்கு எதிர்த்து நில்லுங்கள், அப்பொழுது அவன் உங்களை விட்டு ஓடி போவான் என்ற வார்த்தைக்காக ஸ்தோத்திரம். திராணிக்கு மேலாக சோதிக்கப்பட இடம் கொடாதவரே உமக்கு ஸ்தோத்திரம். சோதனையிலிருந்து தப்பித்துக் கொள்ள போக்கை உண்டு பண்ணுபவரே உமக்கு ஸ்தோத்திரம். நன்மை செய்கிறவராயும் பிசாசின் வல்லமையில் அகப்பட்ட யாவரையும் குணமாக்குகிறவராயும் சுற்றி திரிந்தவரே உமக்கு ஸ்தோத்திரம். கர்த்தருடைய ஆவி எங்கேயோ அங்கே விடுதலையும் உண்டு என்ற வார்த்தைக்காக ஸ்தோத்திரம். சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும் என்றவரே உமக்கு ஸ்தோத்திரம். என் நாமத்தினால் பிசாசுகளை துரத்துவார்கள் என்ற வார்த்தைக்காக ஸ்தோத்திரம். உங்கள் எதிராளியாகிய பிசாசானவனுக்கு எதிர்த்து நில்லுங்கள் என்றவரே உமக்கு ஸ்தோத்திரம்.
குமாரன் உங்களை விடுதலை ஆக்கினால் மெய்யாகவே விடுதலை ஆவீர்கள் என்ற வார்த்தைக்காக ஸ்தோத்திரம். இதோ தத்தளிப்பின் பாத்திரத்தை உன் கையிலிருந்து நீக்கி போடுகிறேன் என்ற வார்த்தைக்காக ஸ்தோத்திரம். துஷ்டன் இனி உன் வழியாய் கடந்து வருவதில்லை என்ற வார்த்தைக்காக ஸ்தோத்திரம். பயப்படாதே, நீ வெட்கப்படுவதில்லை என்ற வார்த்தைக்காக ஸ்தோத்திரம். நானே உன் பரிகாரியாகிய கர்த்தர் என்ற வார்த்தைக்காக ஸ்தோத்திரம். பயமில்லாதிருப்பாய், திகிலுக்கு தூரமாவாய், அது உன்னை அணுகுவதில்லை என்ற வார்த்தைக்காக ஸ்தோத்திரம். பொல்லாப்பு உனக்கு நேரிடாது, வாதை உன் கூடாரத்தை அணுகாது என்ற வார்த்தைக்காக ஸ்தோத்திரம். நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்ற வார்த்தைக்காக ஸ்தோத்திரம். நான் சகலத்தையும் புதிதாக்குகிறேன் என்ற வார்த்தைக்காக ஸ்தோத்திரம். வழுவாதபடி எங்களை காக்க வல்லவரே உமக்கு ஸ்தோத்திரம். உலகத்தில் இருக்கிறவனிலும் உங்களில் இருக்கிறவர் பெரியவர் என்ற வார்த்தைக்காக ஸ்தோத்திரம். மரண பரியந்தம் எம்மை நடத்துகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். ஆமேன்.